வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கை ஆஸ்திரேலிய ரசிகர்கள் அடுத்ததாக ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் தொடர்தான் ஆஸ்திரேலிய அணியின் இலங்கைக்கான விஜயம். இந்த விஜயத்தின் போது ஆஸ்திரேலிய அணி 2 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் ஒரு ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலும் விளையாடுவதாகத்தான் ஆரம்பத்தில் அட்டவணை இருந்தது. ஆனால் அந்த அட்டவணையில் உத்தியோகபூர்வமாக நேற்று நாளிலே மாற்றம் கொண்டு வரப்பட்டது. இந்த தொடரிலே 2 ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளும் 2 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளும் இடம்பெறும் என்று இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் முதல் 2 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் இடம்பெறும், அதனைத் தொடர்ந்து ஒற்றை ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஒன்று இடம்பெறும் என்றுதான் கூறப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது மொத்தமாக 4 போட்டிகள் வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 29ஆம் தேதி ஆரம்பமாகிறது. எதிர்வரும் 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி வரை இந்த போட்டி காலி மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. காலை 10 மணிக்கு போட்டி ஆரம்பிக்கும். 9:30க்கு நாணய சுழற்சி இடம்பெறும். 10 மணி முதல் ஆட்டம் ஆரம்பமாகும். ஆஸ்திரேலியா போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்தை வென்ற உற்சாகத்தோடு இலங்கையை எதிர்கொள்ள இருக்கிறது. நேரம் இலங்கை சொந்த மண்ணில் வைத்து பல அணிகளுக்கு எதிராக தொடர்ச்சியான வெற்றிகளை பதிவு செய்து வரும் நிலையில் இலங்கை ஆஸ்திரேலியாவை காலி மைதானத்தில் சந்திக்கிறது. காலி மைதானம் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு மிகச்சிறந்த சாதகத்தன்மையை வழங்கக்கூடிய மைதானம். பிரபாத் ஜெயசூரிய, தனஞ்சய் டி சில்வா, ரமேஷ் மெண்டிஸ், லசித் எம்புல்தெனிய என்று கடந்த காலங்களில் இலங்கை சார்பாக களமிறங்கிய சுழல் பந்து வீச்சாளர்கள் அபாரமாக இந்த மைதானத்திலே செயற்பட்டிருப்பதன் காரணமாக ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு கடுமையான சவாலை வழங்கும் விதத்தில் இலங்கை ஆடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் சந்திமால், மேத்யூஸ், தனஞ்சய் டி சில்வா, குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்க, அவிஷ்க பெர்னாண்டோ, திமுத் கருணாரத்ன என்று துடுப்பாட்ட வரிசையும் பலமாக இருக்கிறது. விஸ்வ பெர்னாண்டோ, அதே நேரம் லஹிரு குமார, அசித பெர்னாண்டோ என்று வேகப்பந்து வீச்சும் பலமாக இருப்பதன் காரணமாக ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு கடுமையான போட்டியை வழங்க இலங்கை தயாராகி கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை இடம்பெற இருக்கிறது. அந்த போட்டியும் காலி மைதானத்தில் தான் இடம்பெறப் போகிறது. காலை 10 மணிக்கு போட்டி ஆரம்பிக்கும். அதனைத் தொடர்ந்துதான் 2 ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. இந்த 2 போட்டிகளுமே கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. முதலாவது போட்டி பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி காலை 9:30க்கு ஆரம்பமாகிறது. இரண்டாவது போட்டி பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி காதலர் தினத்தன்று ஆரம்பமாகிறது. இரண்டு போட்டிகளும் ஆர் பிரேமதாச மைதானத்தில் தான் இடம்பெற இருக்கிறது. இந்த அத்தனை போட்டிகளின் விவரங்களையும் முழுமையாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆஸ்திரேலியாவை இலங்கையில் வைத்து இலங்கை எப்படி சந்திக்க போகிறது, எப்படி அந்த அணிக்கு எதிராக அழுத்தங்களை வழங்கப் போகிறது என்பதை நாங்கள் காத்திருந்து அறிந்து கொள்ளலாம். இந்தியா பக்கம் வருகிறோம். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20க்கு 20 போட்டி இம்மாதம் 22ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் இரவு 7 மணிக்கு இந்த போட்டி இடம்பெற இருக்கிறது. அண்மையில் அணி விவரம் வெளியாக இருந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அணி விவரம் வெளியானதை தொடர்ந்து பல சர்ச்சைகள் விமர்சனங்கள் வந்தாலும் இங்கிலாந்தை முழு பலத்தோடு எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக இந்தியா தெரிவிக்கிறது. அதே நேரம் இங்கிலாந்தும் பலமான ஒரு அணியோடு களமிறங்கியிருக்கிறது. ஜோஸ் பட்லர் அணித்தலைவராக செயற்படுகிறார். Jofra Archer, Gus Atkinson, Jacob Bethell, Harry Brook, அதே நேரம் Ben Duckett, Liam Livingstone, Shakib Mahmood, Jamie Overton, Adil Rashid, Rehan Ahmed, Phil Salt, Jamie Smith மற்றும் மார்க் வூடு போன்றவர்கள் இந்த அணியிலேயே இடம் பிடித்திருக்கிறார்கள். பந்துவீச்சு, துடுப்பாட்டம், களத்தடுப்பு என எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயற்படக்கூடிய அணியோடு களமிறங்கி இருக்கிறது இங்கிலாந்து. இந்தியா பக்கம் வந்தால் சூரியகுமார் யாதவ் அணித்தலைவராகவும் அக்ஷர் பட்டேல் உப அணித்தலைவராகவும் பெயரிடப்பட அபிஷேக் சர்மா, அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, துருவ் ஜுரேல், முகமது ஷமி, நிதிஷ்குமார் ரெட்டி, ஹார்திக் பாண்டியா, ரவி பிஷ்னோய், சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங், திலக் வர்மா, வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அணியிலே வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர் இந்த இருவரும் சுழல் பந்து வீச்சிலே பல மாற்றங்களை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்களோடு ரவி பிஷ்னோயும் இணைந்து கொள்ளப் போகிறார் பிரதான சுழல் பந்து வீச்சாளராக. அதே நேரம் பகுதி நேர பந்து வீச்சாளர்களாக அக்ஷர் பட்டேல் சுழல் பந்து வீச்சிலே செயற்படுவார். அபிஷேக் சர்மாவும் பந்து வீசக்கூடியவர். இவர்கள் சுழல் பந்து வீச்சிலே பெரிய அழுத்தங்களை வழங்குவார்கள் இங்கிலாந்துக்கு எதிராக என்று எதிர்பார்க்கப்படுகின்ற அதே நேரம் துடுப்பாட்டம் என்று வருகின்ற போது திலக் வர்மா, ரிங்கு சிங், சஞ்சு சாம்சன், அதே நேரம் ஹார்திக் பாண்டியா, நிதிஷ்குமார் ரெட்டி, இவர்களோடு துருவ் ஜுரேல், அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், அக்ஷர் பட்டேல் போன்றவர்களும் சிறப்பாக செயற்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரம் சகல துறையிலும் பிரகாசிக்கக்கூடிய வீரர்களாக ஹார்திக் பாண்டியா, நிதிஷ்குமார் ரெட்டி இந்த இருவரும் இருக்கிறார்கள். சமீப காலமாக பந்துவீச்சிலும் துடுப்பாட்டத்திலும் சிறப்பாக அவர்கள் செயற்படுகின்றார்கள். அக்ஷர் பட்டேலையும் நாங்கள் எடுத்துக் கொள்ளலாம். எனவே இந்தியா ஒரு முழுமையான அணியோடு களமிறங்குகிறது. இந்தியா எப்போதும் சொந்த மண்ணிலே ஆடுகின்ற போது எதிர் அணிகளுக்கு மிகப்பெரிய சவாலாக திகழும். அதே போல இந்த தொடரிலும் அதிகமான சவால்களை இங்கிலாந்துக்கு வழங்க இந்திய அணி தயாராக இருக்கும். அதே நேரம் கௌதம் கம்பீர் பயிற்றுவிப்பாளராக இந்திய அணிக்கு வந்த பிறகு, அதே நேரம் சூரியகுமார் யாதவ் இந்திய 20க்கு 20 அணியின் தலைவராக செயற்பட ஆரம்பித்ததற்கு பிறகு அவர்கள் எந்த விதமான தொடரையும் இதுவரைக்கும் இழக்கவில்லை. தொடர்ச்சியாக அவர்கள் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வெற்றிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா என்பதை பார்க்கலாம். தொடர்ச்சியாக இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.